வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக்காக, கண்டென்ட்டாக மீன லக்ன நண்பர்களுக்கான பலன்களாக பார்க்கலாம். மீன லக்னத்தில் பிறந்த நண்பர்களும் அவர்களுடைய போராட்டமான வாழ்க்கையும் அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். இது எதனால இப்படி நம்ம சொல்றோம் அப்படிங்கிறத இந்த பதிவை முழுவதுமாக நீங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள என்னுடைய ஃபாலோவர்ஸ் அத்தனை பேருக்கும் ஓரளவிற்கு இதை புரிந்து கொள்ள முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயப்படுவதற்கான பதிவு இது இல்லை அப்படிங்கிறத நான் இன்னொரு முறை இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை முறையை ஒரு பத்து ஜாதகர்களை எடுத்து பார்க்கும் பொழுது கூட நமக்கு எளிதாக புரிகிறது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மனநிலை உள்ள ரொம்ப சென்சிட்டிவான மனிதர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணணும், எவ்வளவு சப்போர்ட் கொடுத்து மோட்டிவேட் செய்து அவங்கள எப்பொழுதுமே நீங்கள் விடாமல் பிடித்து கொண்டு நீங்கள் இருப்பது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஸோ இப்பொழுது நம்ம பலன்களுக்குள்ளே போகலாம். முதலில் மீன லக்னத்தை பொறுத்தவரை இது காலச்சக்கரத்தின் பனிரெண்டாம் வீடு. இது ஒரு வாட்டர் சைன், ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலும் இந்த வீட்டில் டிஃபால்ட்டாக கொடுக்கப்பட்ட உச்ச நீச கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிரன் இந்த வீட்டில் உச்சமாகவும் புதன் இந்த வீட்டில் நீசமாகவும் இருக்கிறார். ஸோ நீசமாக இருக்கக்கூடிய விஷயத்தை தேடி தேடி அடையக்கூடிய புதன் என்று சொல்லக்கூடிய புத்தியை அதிகமாக தேடி தேடி படித்து நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய இயல்பான ஒரு இன்டெலிஜென்ஸ் லெவல், ரொம்ப ஒரு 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 உயர்ந்த இன்டெலிஜென்ஸ் லெவல் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னே சொல்லலாம், ஐந்தாம் வீடாக வரக்கூடிய வீடும் ஒன்பதாம் வீடாக வரக்கூடிய வீடுமே இவங்களுக்கு இதே வாட்டர் சைனாக வரக்கூடிய கடகமும் விருச்சிகமுமாக வருவது ரொம்ப ஒரு மன ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதும் டக்குன்னு ஃபெட்டப் ஆகக்கூடிய டிப்ரெஷனுக்குள்ளே செல்லக்கூடிய நிலையும் இவங்களுக்கு கொடுக்கிறது. ஸோ இந்த எந்த வகையில் எந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பிறந்த ராசி நட்சத்திர அடிப்படையில் அவங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல இந்த பலன்களை இந்த மீன லக்னம் கொடுக்க காத்து கொண்டிருக்கும். முக்கியமாக மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியில் பிறந்து மீன லக்னத்தில் பிறந்த நண்பர்களாக குழந்தைகளாக இருந்தால் இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மூன்றிலிருந்து ஐந்து வயதிற்குள்ளே கேது திசையை கடந்து சுக்கிர திசை, குட்டி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு உதவாத ஒரு திசையை கடக்க வேண்டிய நிலையில் இந்த மீன லக்னமும் சேர்ந்து கொண்டு ஒரு இருபது வருடம் இவங்களுக்கு சுக்கிர திசையும் மீன லக்ன அதி லக்னா நண்பர்களாகவும் அவங்க ஒரு காம்பினேஷனே ரொம்ப ஒஸ்டான காம்பினேஷனாக இருப்பதற்குரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த காம்பினேஷன்ல மேஷ ராசின்னு எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் ஒரு மாரகாதிபதி திசையும் அண்ட் ரொம்ப சென்சிட்டிவான மனநிலையுமாக இருப்பார்கள். அண்ட் சிம்ம ராசின்னு எடுத்துக்கொண்டாலும் இந்த சுக்கிரன் வந்து மூன்று பத்து குடையவராக இருப்பதனால் மேஷத்தை விட ஓரளவிற்கு தைரியசாலிகளாக இருப்பார்கள்.
மேஷத்தை விட படிப்பில் கொஞ்சம் கெட்டிக்காரர்களாகவும் இருப்பார்கள் சிம்ம ராசி மீன லக்னம். அடுத்தது தனுசு ராசி என்று எடுத்துக்கொண்டால் தனுசு ராசியிலிருந்து இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்திய பலன்கள்னு பார்க்கும் பொழுது ஆறு பதினொன்று கூடிய கிரகம். ஆறாம் வீடு படித்து வேலைக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஆறாம் அதிபதி சின்ன வயதில் வரும்பொழுது இது கண்டிப்பாக நட்பு ரீதியிலாக எந்த ஒரு நண்பர்களுடனும் இணைந்திருக்க முடியாத ஒரு நிலையையும், ஏழாம் வீடாகிய நட்பை பிரிக்கக்கூடிய பலனையும், ஆறு என்று சொல்லக்கூடிய ரோகஸ்தானத்தை அதிகமான ஆக்டிவேஷனை கொடுக்கக்கூடிய தசையாகவும் அது மாறுவதை நம்ம ரொம்ப டிஸ்டிங்டாக பார்க்க முடிகிறது. ஸோ இந்த நெருப்பு ராசிகளாக இருக்கக்கூடிய மூன்று ராசிகளில் பிறந்த இந்த மீன லக்னத்தில் உள்ளவர்களாக இருந்தால் இந்த மாதிரியான கண்டிப்பாக ஒரு டென்டேட்டிவாக ஐந்து வருடம் சுக்கிரன் எடுத்துக்கொண்டால் இருபது வருடம், ஐந்து வருடம் கேது, இருபது வருடம் சுக்கிரனில் அந்த இருபத்தைந்து வயது கடக்கும் வரை இந்த மூன்று ராசிகளிலும் பிறந்து மீன லக்னத்தில் பிறந்த குழந்தைகள் இந்த மாதிரியான கஷ்டத்தை படுகிறார்கள். ரிஷபம் என்று எடுத்துக்கொண்டால் இவர்களுடைய தசா புத்திகள் மீன லக்னம் ரிஷப ராசி என்று எடுத்துக்கொண்டாலும் ரிஷபத்தில் உள்ள ரோகிணி, அதே கன்னியில் உள்ள ஹஸ்தம், மகரத்தில் உள்ள திருவோணம், இந்த நட்சத்திர அடிப்படையில் இந்த ரிஷபத்திற்கும் ராசி ரிஷபத்தில் இருந்தும் கன்னியில் இருந்தும் ரிஷப ராசி மீன லக்னம், கன்னி ராசி மீன லக்னம், இல்லைன்னா மகர ராசி மீன லக்னம், இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பவர்களுக்கும் சந்திரனுடைய திசை முதல் தொடக்க திசையாக ஒரு ஐந்தாறு வருடங்கள் இருக்கும். அதன் பிறகு செவ்வாயுடைய திசை ஏழு வருடங்கள் இருக்கக்கூடிய நிலையில் ஒரு பனிரெண்டு வயதிலேயே அவங்களுக்கு ராகு திசையில் என்டர் பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு நிலையாக இருக்கும். முதலில் பார்த்த நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளாவது ஒரு ஒரு பலம் இல்லாத மனோநிலையும் பலம் இல்லாத உடல் ஆரோக்கியமும் பேரண்ட்ஸை ரொம்ப டிபெண்ட் பண்ணக்கூடிய குழந்தைகளாகவும் இருந்து விடுவார்கள். ஆனால் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக ரோஹிணியிலிருந்து எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு டீனேஜ் முடிவதற்குள்ளேயே அவங்களுக்கு ராகு திசை வரக்கூடிய அபாயமும் இந்த மீன லக்னம் என்று சொல்லக்கூடிய டிஃபால்ட்டாக இந்த காம்பினேஷன் நம்ம மீன லக்னத்தில் நம்ம நிர்ணயத்தை நிர்ணயம் செய்ததனால் இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக ஒரு பெரிய தொல்லையை கொடுக்கும். முக்கியமாக ரிஷப ராசி மீன லக்னம் ஒன்றுக்கொன்று ரிஷபத்திலிருந்து பதினொன்றாம் வீடாக இந்த மீனம் வருவது, ரிஷபத்தின் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய மீனமாக இருப்பது, மிகப்பெரிய பிடிவாதக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள். இது இவங்களை இவங்களை சமாளிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். கன்னியை பொறுத்தவரை ஒன்றுக்கொன்று பாதக வீடாக இருப்பது, ராசி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இருப்பது கன்னியில், லக்னம் வந்து டிஃபால்ட்டாக மீனம்னு நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு அமைப்பு. நண் நண்பர்கள் இருக்க மாட்டாங்க இவங்களுக்கு.
ஒரு லவ்ல பிரேக்கப் இருக்கலாம். இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய டிப்ரெஷனையும் ஒரு பெரிய மனநோயையும் கொடுக்கக்கூடிய அபாயத்தை நிறைய நண்பர்களுக்கு நம்ம நிறைய ஜாதகங்களில் பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவது ராசியாக நம்ம இந்த அமைப்பில் எடுக்கும் பொழுது செகண்ட் செட் ஆஃப் ராசிஸ்ல மகரத்தில் உள்ள ஒரு ஹஸ்த நட்சத்திரம்னு டென்டேட்டிவாக எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கும் அந்த சந்திரன் ஆர்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ்லேயே ராகு திசை வந்துடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ராகுவிற்கும் அந்த மீன லக்னத்திற்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை ஆரம்ப காலத்தில் கொடுத்து அந்த ராகு முடியும் வரை இவங்க ரொம்ப ஓவரான ஒரு கான்ஃபிடென்ஸ் மூலியமாக தேவையில்லாத விஷயங்களில் அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய நண்பர்களாக மகர ராசி மீன லக்ன நண்பர்கள் அந்த குழந்தைகள் இருக்காங்க. அந்த ராகு முடியக்கூடிய காலகட்டத்தில் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மூன்று தசாபுத்திகளில் பெரிய ஒரு ஒரு சறுக்கலை கொடுத்து அவங்களுக்கு வாழ்நாளில் அடுத்தது என்ன பண்ணணும்னே தெரியாத அளவிற்கு ஒரு மன அழுத்தம், அல்டிமேட்டா இவங்களுக்கு டிப்ரெஷன் அப்படிங்கிறது ரொம்ப எளிதில் வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. ஸோ முக்கியமாக இந்த மீன லக்னத்திற்கு கோச்சாரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு திரிகோணமாக இல்லைனா ஒரு அஷ்டமஸ்தானத்தில் சனி கிரகம் வரும் பொழுதும், கேது கிரகம் அவங்க ராசிக்கு திரிகோணமாக வரும் பொழுதும், ஜென்ம ராசியில் ராகு கேது கிரகங்கள் வரும் பொழுதும் அதிகமாக மனநோய்க்கு ஆட்படுகிறார்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு லக்னம் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோன்றுகிறது. பட் ரொம்ப கிரியேட்டிவிட்டி, ரொம்ப நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய, எளிதில் யாருக்கும் வராத அற்புதமான ஒரு நுணுக்கமான ஒரு எம்ப்ராய்டரி போன்ற விஷயங்கள், இல்லைன்னா அற்புதமான ஒரு ஐடி துறையில் கூட ரொம்ப நல்ல சாஃப்ட்வேரில் ரொம்ப பிரமா பிரமாதமான ஒரு வல்லுநர்களாக இருக்கக்கூடிய திறமை, இதெல்லாம் இவங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் மனது அவங்களுக்கு டல் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு பெரிய டிப்ரெஷனுக்குள், ஒரு பெரிய ஓசிடி இல்லைன்னா ஒரு ஸ்கிசோஃப்ரினியா போன்ற ஒரு பெரிய பெரிய மனநோய்களுக்குள்ளே மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையை அதிகமாக நம்ம பார்க்கிறோம். சரியான நேரத்தில் அவங்க டிப்ரெஸ் ஆயிட்டு ஒரு ஒரு ஆதரவுக்காக ஏங்கி நிற்கும் பொழுது அந்த குழந்தைகளை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தார்கள் அப்படின்னா நீங்கள் விட்டுவிடக்கூடாது. ஏன்னா ஒரு சரியான ஒரு கைடன்ஸ் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சில மாதங்கள், ஒரு சில வருடங்கள் அவங்களுக்கு அதன் பிறகு கிடைக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸினால் ஒரு பெரிய வாழ்க்கை மாற்றம் இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த கோச்சார கிரகங்கள் எல்லாம் மறுபடியும் மாறும் பொழுது அவங்க மீண்டும் ஒரு பெரிய ஒரு ஒரு அவேர்னஸோடு, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸோடு, மெச்சூரிட்டியோடு ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு ஒரு ஞானியை போன்ற பக்குவத்துடன் அவங்க மீண்டும் உயிர் தழுவார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் என்னுடைய வாழ்க்கை முறையில் நான் பார்த்த ஒரு சின்ன ஜோதிட ஒரு ஆராய்ச்சியிலே கூட இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைய மன உளைச்சலும், அது வைத்தியம் பண்ணாத நிலையில் அந்த மென்டல் டென்ஷன் அவங்களுக்கு உடல் வியாதிகளாக மாறக்கூடிய அமைப்பும், நிறைய பேருக்கு நேரடியாக மன அழுத்தத்தினால் மன மனதில் ஒரு ஒரு டிப்ரெஷன் போன்ற மனநோய் ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் ஏற்பட்டிருப்பதை ரொம்ப டிஸ்டிங்டாக எல்லா ஜாதகங்களும் ஒன்றில்லாமல் பல ஜாதகங்கள் நமக்கு சொல்கிறது. ஸோ இதோட அல்டிமேட் கண்டென்ட் எடுத்த ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தால், மீனத்தில் டிஃபால்ட்டாக உச்ச நீச்ச கிரகம்னு நம்ம சொன்னது போக அங்கு எப்பொழுதுமே கேது கிரகத்தினுடைய ஆக்டிவேஷன் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ ஒரு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் படுக்கை ஸ்தானமாக வரக்கூடிய காலச்சக்கரத்தின் பனிரெண்டில் உச்சம் பெற்ற பின்பு இந்த காமத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு மனிதர்களுக்கு ஏற்பட்டு ஒரு வயோதிகம் அடையும் பொழுது இதையெல்லாம் கடந்து வரும் வரும் பொழுது ஏற்படக்கூடிய உணர்வு தான் இந்த கேதுவினுடைய ஞானம் என்று சொல்லக்கூடியது. ஸோ இது எல்லாமே அனுபவித்து ஒரு சில ஸ்டேஜுக்கு பின்னால் நம்ம கடந்து வரும் பொழுது அந்த கேதுவுடைய ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது அங்கே எப்போதுமே ரெடியாக நமக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுப்பதற்கு காத்து கொண்டே இருக்கும். இதெல்லாமே ஒரு ஒரு நீங்கள் இல்யூஷனாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மீன லக்னம் என்று சொல்லக்கூடிய அந்த வீடு, மீனம் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டில் எப்பொழுதுமே ஒரு கேதுவினுடைய விரக்தி தன்மை டக்குன்னு அவங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கும். ஸோ அந்த அமைப்பில் லக்னத்தில் உள்ள கேதுவை போன்ற ஒரு அமைப்பை இவங்களுக்கு கொடுக்கும்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். அதே போல அதற்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய மீனத்திற்கு நேர் ஏழு கன்னியில் ராகுவினுடைய ஆக்டிவேஷன் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ நம்ம இப்பொழுது மீனத்திற்கு வரும் பொழுது இந்த கேதுவுடைய ஆளுமையை நம்ம எப்பொழுதுமே இந்த பூலோக வாழ்வில் உள்ள எல்லா விஷயங்களும் டெம்பரரி அப்படிங்கிறதும் எல்லாமே ஒரு மாயை, இதை அனுபவித்து கடந்து போன பிறகு அதில் எதுவும் இல்லைன்னு நம்ம உணர்ந்து ஒரு ஞானத்தை அடையும் பொழுது ஏற்படக்கூடியதுதான் மோட்சம் அப்படிங்கிறதுனால அந்த பனிரெண்டாம் வீடு மோட்சஸ்தானமாகவும் ஒரு விடுதலை ஸ்தானமாகவும் இருப்பது ரொம்ப முக்கியமாக நமக்கு ஜோதிடத்தில் ரொம்ப அழகாக இன்டர்பிரேட் பண்ண முடிகிறது. ஆனால் இந்த வாழ்க்கை வாழ்ந்து முடித்த பிறகுதான் விரக்தி, மோட்சம் இதெல்லாம் தேவை அப்படின்னு நினைக்க வேண்டும். ஆனால் இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை பாதி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே நிறைய மன விரக்தியும் தன்னுடைய வாழ்நாளே தேவையில்லை அப்படின்னு ஒரு ரொம்ப தப்பான நெகட்டிவ் திங்கிங் ஏற்படக்கூடிய அளவிற்கு மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு ஜாதகர்களாகவே இவங்க இருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு சென்சிட்டிவான மனிதர்களாக, ரொம்ப ஒரு தொட்டால் சினிங்கின்னு சொல்லலாம். ஸோ இவங்களை நம்ம பொதுவாக மற்றவர்களுடன் ஒப்பிட்டு குறை சொல்லாமல் நம்ம வீட்டில் பிறந்த குழந்தைகளாக இருப்பதனால் கண்டிப்பாக மீன லக்னம்னு தெரிந்தாலே நீங்கள் அதிக அட்டென்ஷன் கொடுத்து அவங்க பேசுவதை நிறைய நீங்கள் காது கொடுத்து கேட்டு ஓரளவிற்கு உங்களுடைய கவுன்சிலிங் தினப்படியான ஒரு குவாலிட்டி டைம் அவங்களோடு நீங்கள் கொடுப்பது ஒரு ஓரளவிற்கு சப்போர்ட் பண்ண முடியும். மேலும் கிரகங்கள் ரொம்ப சிக்கலாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக எவ்ரி இயர் ஜாதகம் பார்த்து கொள்வதும், முடிந்தவரை என்ன பரிகாரம் அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல அந்த வீட்டில் அமர்ந்த கிரகத்தினுடைய நடக்கக்கூடிய தசாவுடைய அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு தகுந்தாற் போல ஜோதிடர்கள் ரெகுலராக பண்ணக்கூடிய கோவில் வழிபாடுகள் சொல்வார்கள். நீங்கள் அதையும் ஓரளவிற்கு தொடர்ந்து பரிகாரங்களை கடவுள்களை வழிபடுவதன் மூலமாக இந்த குழந்தைகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பிலிருந்து ஒரு காப்பாற்றக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.